Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 AK 0127 Mahindra 575 tractor 2011 மாடல் வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. Last owner Krishnagiri. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 9 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது, டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட மேனியெல்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் பாருங்கள், புது டயர் தான், ஒரு 95% இருக்குது. பேக் டயர் தான் ஒரு 20% தான் இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் டயர் தான், ரீபோல்ட் இல்லை. பாருங்கள், வண்டியில் டாப் இல்லை, சீட்டெல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. ஓன் யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer, rotavator எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டிராக்டரில் பாருங்கள், எல்லாமே செட்டாக இருக்குது. சென்டர் கை மட்டும் இல்லை, ஊக்கு பெட் இருக்குது. Tractor, ட்ரைலர், டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் ஃபிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tractor எல்லாமே தெளிவாக இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 2.70 சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா 15 முன்ன பின்ன அனுசரித்து ஒரு 2.5 இல்லை 2,50,000 உடச்சி கூட பண்ணலாம். நேரில் வந்து பேசுங்க. இந்த வண்டிக்கு வந்து பைனான்ஸ் வசதி அப்படிங்கிறது லோக்கல் ஃபைனான்ஸில் தான் கிடைக்கும், லிமிட்டட் ஃபைனான்ஸில் கிடைக்காது. அதனால் நீங்களே ஃபைனான்ஸ் வசதி அரேஞ்ச் பண்ணிக்கிறது நல்லது. நாங்கள் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லிமிட்டட் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுப்போம். இது வந்து கொஞ்சம் லோ மாடலாக இருக்குது, அதனால் பண்ண மாட்டாங்க. வண்டியோட இதெல்லாம் பாருங்கள். வண்டி 5500 ஹவர்ஸ் ஓடி இருக்குது. 12 வருஷத்தில் 5500 ஹவர்ன்றது கம்மியான ஓட்டம் தான். வண்டி வந்து தெளிவாக தான் இருக்குது. ஹவர்ஸ் அதிகமாக ஓடி இருந்தால் வண்டி வந்து அன்கண்டிஷனில் இருந்திருக்கும். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், ஆர்சி நம்பர், வண்டியில் இருக்கிறதும் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. இந்த வண்டியோட புக்கு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் வந்து வண்டி வாங்கும்போது புக்கு வண்டி எல்லாமே கையிலே நீங்கள் வாங்கிக்கலாம். எதுக்கும் நீங்கள் லேட் பண்ண தேவையில்ல. வண்டி 2011 மாடல், 9 மாதம் இன்சூரன்ஸ், டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. பேட்ரி எல்லாமே இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tractor வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.